ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ரெண்டு பெஸ்ட்டான பிரேக் அவுட் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷனை டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட், நியூ இயர் ஸ்பெஷல்னால என்னுடைய கோர்ஸ்லேயும் சரி அட் சேம் டைம் மெம்பர்ஷிப்லேயுமே இங்கே டேரெக்டாகவே 50% டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ரெகுலர் ப்ரைஸ் வந்து நான் 1000 சேல் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அதே வந்து இப்போ 50% இங்கே டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் ஃப்ளாட்டாகவே 499ல் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி நீங்கள் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் லேர்ன் பண்ணணும்னா இந்த கோர்ஸை டெஃபினட்டாகவே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். மந்த்லி மெம்பர்ஷிப் ரெகுலர் ப்ரைஸ் நான் 300ன்னு சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக 33% இங்கே டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் நீங்கள் 199ல் ஜாயின் பண்ணிக்க முடியும். And same time yearly membership ரொம்ப அதிக பேர் இதில் தான் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் இயருக்கு ஜஸ்ட் 3000 இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ டேரெக்டாகவே இங்கே 50% இங்கே டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் நீங்கள் 1499ல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். Monthly membership and same time yearly membership இதில் ஜாயின் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா, பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். எப்போ என்ட்ரி எடுக்கணும், எப்போ ப்ராஃபிட் புக் பண்ணணும், எங்கே கரெக்டாக எஸ்எல் வைக்கணும், எல்லாத்தையுமே நீங்கள் அங்கே பார்க்க முடியும். அண்ட் உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். ட்ரேடர்ஸ், இந்த ஆஃபர் நியூ இயர் எண்டு வரைக்கும் தான் இருக்கும். அதனால் ஆஃபரை மிஸ் பண்ணுறது ட்ரேடர்ஸ், இந்த ஆஃபர் நியூ இயர் எண்டு வரைக்கும் தான் இருக்கும். அதனால் மிஸ் பண்ணுறாதீங்க, சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். ட்ரேடர்ஸ், இந்த ஆஃபர் நியூ இயர் எண்டு வரைக்கும் தான் இருக்கும். மிஸ் பண்ணுறாதீங்க, சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் கியூபெக்ஸ் டியூபிங். அண்ட் இந்த ஸ்டாக்குமே ஃபஸ்ட்டு நம்ம டெக்னிக்கல்ஸ் ஒரு மேலேருந்து பார்த்துடலாம். இதுவுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு 11% நீங்கள் டவுனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸில் இங்கே நல்ல கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான இங்கே ரெசிஸ்டன்ட் லைன்லேருந்து கிடச்சிருக்கு. அண்ட் ரெசிஸ்டன்ட் லைன் மட்டும் கிடச்சது மட்டும் இல்லாமல் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல ஒரு பாசிட்டிவான இங்கே பிரேக் அவுட்டுமே இங்கே கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே ஃபண்டமெண்டல்ஸ்லையும் ஓரளவுக்கு இங்கே லைட்டாக மீன்ஸ் மேலேருந்து பார்த்துடலாம். மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா நல்லா கேட்டுங்க, மார்க்கெட் கேப் வெறும் ஜஸ்ட் 181 க்ரோர்ஸில் இருக்க. ஆக்சுவலி சொல்ல போச்சுன்னா இது மைக்ரோ கேப் ஸ்டாக்குன்னு கூட சொல்லலாம். மீன்ஸ் இந்த small cap, mid cap, large cap இருக்குல்ல, அந்த மாதிரி பெரிய ஸ்டாக்ஸ்லாம் இல்லை. ஈவன் சொல்ல போச்சுன்னா மைக்ரோ கேப் ஸ்டாக்குன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நேனோ கேப் ஸ்டாக்குன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சின்ன ஸ்டாக் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் வாலட்டிலிட்டி பார்த்தீங்கன்னா அதுவுமே இங்கே அதிகமாக இருக்கும். அதுவுமே நம்ம டெக்னிக்கல்ஸில் இங்கே கீழே பார்க்க முடியும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இங்கே பாருங்கள். அப் சைட்லேயும் டவுன் சைட்லையும் ரொம்ப சீக்கிரமாகவே மேலேயும் கீழேயுமே போயிட்டு வரும். அதுவுமே கிளியராக விசிபிள் ஆகுது. And same time stock the PE 24ல் trade ஆகிட்டு இருக்கு. அண்ட் இண்டஸ்ட்ரி பிஇ 21ல் இருக்குது. I hope கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்லைடாக ஓவர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
ROCE 10% இருக்குது, ROE இங்கே 9% இருக்குது. பரவாயில்ல, ஓரளவுக்கு மீன்ஸ் ஈவன் ஒரு நேனோ கேப்பாக இருந்தாலுமே ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இங்கே பார்க்க முடியுது. ப்ரமோட்டர் கிட்ட 44% ஸ்டேக்ஸ் இருக்குது. அண்ட் அந்த ஒரு பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரமோட்டர் கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே இங்கே பிளெஜ் பண்ணவே இல்லை. இது ஒரு அட்வான்டேஜ் சொல்லலாம். வெறும் ஜஸ்ட் ஸ்லைடாக ஓரளவுக்கு டிஸ்அட்வான்டேஜ் பார்த்துச்சுன்னா, இங்கே டெட் ஈக்விட்டி தான் 0.53 இருக்குது. இது ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இங்கே பார்க்க முடியுது. அண்டு குவார்டர் ரிசல்ட் இதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். சேல்ஸு லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் 55 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதே இப்போ கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 73 க்ரோர்ஸ், which means sales வந்து இங்கே கிளியராக இங்கே ஜம்ப் ஆயிருக்கிறத கிளியராக பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லை, நெட் ப்ராஃபிட்டுமே கிளியராக பார்க்கலாம். 1.30 க்ரோர் ஒரு நல்ல பாசிட்டிவான நெட் ப்ராஃபிட் இருக்குது. அதே கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 1.74 க்ரோர் ஒரு நல்ல பாசிட்டிவான which பாசிட்டிவான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ஜம்ப் ஆயிருக்கு. சேல்ஸுமே சரி and same time net profit இது ரெண்டுமே இங்கே வந்து பாசிட்டிவாக ஜம்ப் ஆயிருக்கிறது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம். And same time profit and loss statement இதுவுமே கிளியராக பார்க்கலாம். எவ்ரி இயர் க்ரோ ஆகுது. மார்ச் 2023ல் 191 க்ரோர்ஸ் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அடுத்தது 200, அடுத்தது 260. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயிலிங் 12 மந்த்ஸ் 282 க்ரோர்ஸ் இது ஒரு ஆல் டைம் ஹையில், which means சொல்ல போச்சுன்னா ஆல் எவரெஸ்ட் ஹையில் இங்கே கண்டினியூவாக இங்கே சேல்ஸ் க்ரோ ஆகிட்டே இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நெட் ப்ராஃபிட்டுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். 3 க்ரோர்ஸ் இருந்துச்சு, 4 ஆச்சு, இப்போ 7 க்ரோர்ஸ் ஆயிடுச்சு. அது மாதிரி ட்ரில்லிங் 12 மந்த்லேயும் பார்த்துட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே 7 crores, which means previous year இருக்குல்ல, அது ப்ராப்பராகவே இங்கே ஈக்குவல் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா இன்னமுமே ஒரு குவார்ட்டர் இங்கே ரிசல்ட் பெண்டிங்கில் இருக்குது. அப்படி வரும்போது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 8 க்ரோர்ஸ் இல்லைனா மீன்ஸ் 8 க்ரோர்ஸ் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் அது போக நம்ம பேலன்ஸ் ஷீட்லேயுமே ஈக்விட்டி கேபிட்டல் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப மோஸ்ட் அட்வான்டேஜாக இருக்குது. மீன்ஸ் ஈக்விட்டி கேபிட்டல் வெறும் ஜஸ்ட் இங்கே 14 தான் இருக்குது. இன்னும் அதிகமாக இங்கே டிஸ்ட்ரிபியூட் ஆகவே இல்லை. அதனால் இதுவுமே ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். அண்ட் இன்வெஸ்டர் செக்ஷன்ஸில் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். பப்ளிக் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஸ்லைடாக ஒரு நெகட்டிவ்னு சொல்லலாம். 55% ஸ்டேக்ஸ் இருக்குல்ல, இது எல்லாமே பப்ளிக் கிட்ட தான் இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 45% கிட்ட ஸ்டேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரமோட்டர் கிட்ட தான் இருக்குது. வெறும் ஜஸ்ட் ப்ரமோட்டர் கிட்ட 44.42% இருக்குது. அண்ட் எஃப்ஐஸ் கிட்ட 0.08% இருக்குது. அதே மாதிரி டிஎஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா 0.32% இருக்குது. அண்ட் கவர்மெண்ட் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 0.04% இருக்குது. இது மட்டும் தான் ஓரளவுக்கு ஒரு ஸ்லைடாக இங்கே டவுன் ஆன மாதிரி தெரியுது. ஓவராலாக பார்த்துச்சுன்னா ஒரு ரெண்டு விஷயம் இங்கே கொஞ்சம் டவுனாக இருக்க மாதிரி தெரியுது. ஒன்று வந்து பப்ளிக் கிட்ட ஸ்டேக்ஸ் வந்து இங்கே அதிகமாக இருக்குது. அண்ட் செகண்ட் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கே டெட்டு வந்து ஆல்மோஸ்ட் இங்கே 42 க்ரோர் இங்கே டெட்டு இருக்குது. இது ரெண்டு தான் வந்து ஸ்லைடாக இங்கே நெகட்டிவாக தெரியுது. அண்ட் மற்றபடி பார்த்தீங்கன்னா கம்பெனி பண்ணுற மீன்ஸ் ஃபண்டமெண்டல்ஸ் இங்கே ஃபைனான்சியல்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல ஒரு பெட்டராகவே இங்கே பாசிட்டிவாக தான் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் நம்ம டெக்னிக்கல்ஸ்லேயுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான which means green கேண்டலில் first time இங்கேருந்து பார்க்கலாம். ஒரு நல்ல மீன்ஸ் ப்ரீவியஸ் டேல ஒரு நல்ல ஒரு க்ரீன் கேண்டில் இங்கே பாசிட்டிவாக இருந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து பிரேக் அவுட் கிடச்ச கேண்டலுமே நல்ல ஒரு க்ரீன் கேண்டில் இங்கே பாசிட்டிவாக கிடச்சிருக்குது. அண்ட் அது மாதிரிலாம் வால்யூம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டேல 1.55 மில்லியன் ஒரு நல்ல பெட்டரான வால்யூம்ஸ் இருந்துச்சு. அதே இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு மீன்ஸ் 4 டைம்ஸ் ஒரு நியர் அபவுட் வந்து 4.18 மில்லியன் ஒரு நல்ல பாசிட்டிவான எங்கேயுமே வால்யூம் வந்திருக்கு. அதனால் இந்த ஸ்டாக்ஸும் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேடாரில் வைக்கலாம் வாட்ச் லிஸ்ட்டில். அண்ட் சேம் டைம் இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக் ப்ரைஸ் வந்து எடுத்தோடனே இங்கேருந்து மொமெண்டம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் இல்லைன்னு கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து வந்து ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் ரீட்ரேஸ்மெண்ட் ஆனதுக்கப்புறமேட்டு இங்கேருந்து அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே பார்க்கலாம். Next stock Gujarat Ambuja export. And இந்த ஸ்டாக்லையுமே ஃபஸ்ட்டு நம்ம டெக்னிக்கல்ஸ் வந்து ஒரு மேலோட்டமாக பார்த்துடலாம். இதுவுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 40% கிட்ட கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஸ்டாக்குமே இங்கேருந்துமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரவுண்டிங் பாட்டம் சொல்லுவாங்க. அதை சேட்டில் வந்து நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல சூப்பரான அதுவும் அமேசிங்காக நீங்கள் ரவுண்டிங் பாட்டமை இங்கே கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. அதுவுமே நீங்கள் கிளியராக பார்க்க முடியும். ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் பண்ணிச்சுன்னா ஒரு நல்ல ஒரு ரவுண்டிங் பாட்டம் நீங்கள் ரவுண்டிங் பாட்டம் பண்ணியிருக்கிறது கிளியராக பார்க்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒன் மோர் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒரு நல்ல பாசிட்டிவான இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அதுவுமே I hope உங்களுக்கு கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகும். அண்ட் நம்ம ஃபண்டமெண்டல்ஸ் ஃபைனான்சியல்ஸ்னு ஒரு தடவை அனலைஸ் பண்ணிடலாம். அப்படி மேலே இருந்து பாசிட்டிவாக இருக்கா என்ன அதுன்னு பார்த்துடலாம். மார்க்கெட் கேப் 5900 க்ரோர்ஸில் இருக்க. இதுவுமே ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் தி பிஇ இங்கே 28 மல்டிபிள் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. And same time industry PE இங்கே 20ல் இருக்குது. I hope உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். நீங்கள் வேணால் comment பண்ணுங்கள், இந்த ஸ்டாக் வந்து ஓவர் வேல்யூவேஷனில் இருக்கா இல்லை அண்டர் வேல்யூவேஷன் இருக்கான்னு சொல்லிட்டு. எஜுகேஷன் பர்பஸ்க்காக நீங்களே சொல்லுங்கள் எப்படி மீன்ஸ் ஓவர் வேல்யூவேஷன் இருக்கா அண்டர் வேல்யூவேஷன் இருக்கான்னு சொல்லிட்டு. ROCE 11% இருக்குது. And same time ROE 8% இருக்குது. சொல்ல தேவையில்ல, மீன்ஸ் அந்தளவுக்கு அதிகமாக இருக்குன்னு இல்லை, ஓரளவுக்கு டீசென்ட் சொல்லுவாங்கள்ல, அதை விட இங்கே கம்மியாக தான் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் ப்ரொமோட்டர் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவாக 63% ஒரு ஸ்டேக்ஸ் எல்லாமே ப்ரொமோட்டர் கிட்ட தான் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே இங்கே பிளேஸ் பண்ணவே இல்லை. இது ஒரு பாசிட்டிவான விஷயம். அண்ட் அது போக இன்னொரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேப் 5900 க்ரோர்ஸில் இருக்க. இதுவுமே ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். அந்த ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலுமே டெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 0.09 தான் இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்பெனி கிட்ட லைட்டாக தான் இங்கே வந்து டெட் இருக்குது. இது மீன்ஸ் இது பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான் சார். ரெண்டு இது வந்து நீங்கள் மோஸ்ட் பாசிட்டிவாக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே நல்ல மீன்ஸ் இம்பார்ட்டண்டாக கவனிங்க. செப்டம்பர் குவார்ட்டரில் லாஸ்ட் இயர் இது செப்டம்பர் குவார்ட்டரில் 1125 க்ரோர்ஸ் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அதே கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 1487 crores, which means sales உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். நல்ல பாசிட்டிவாக அப் சைடில் மீன்ஸ் சேல்ஸ் வந்து இங்கே க்ரோ ஆயிருக்கிறத கிளியராக பார்க்க முடியும். ஏன்னா அதே சேம் டைம் சேல்ஸ் க்ரோ ஆயிருந்தாலும் நெட் ப்ராஃபிட் பாருங்கள், லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் 69 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதே இப்போ கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் வெறும் ஜஸ்ட் இங்கே 38 க்ரோர்ஸ் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இங்கே அப்படியே இங்கே மீன்ஸ் ஒரு 40% வந்து இங்கே அரௌண்ட் வந்து இங்கே டவுன் ஆயிருக்கு. இதுக்கு மெயின் ரீசன் என்ன, இது கிளியராக பாருங்கள். கம்பெனி இது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் கிளியராக கவனிச்சிங்க. கம்பெனி இது operating profit margin last year September குவார்ட்டரில் இங்கே 10% இருந்துச்சு. அது அப்படியே இங்கே ரிடியூஸ் ஆகி 50% ரிடியூஸ் ஆகி வெறும் ஜஸ்ட் இங்கே 5% மட்டும்தான் இந்த கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஆச்சு. அதனால தான் மெயினாக வந்திருக்கிற ஃபைனலாக வந்திருக்கிற நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே டவுன் ஆயிருக்கு 38 க்ரோர்ஸ்னு. மற்றபடி இந்த சேல்ஸ் டவுன் ஆகி நெட் ப்ராஃபிட் டவுன் ஆச்சுன்னா அது புரியும். இதெல்லாம் இன்டர்னலில் மீன்ஸ் இன்ஃப்ளேஷன் சொல்லுவாங்கல்ல, அதனால இருக்கிற ப்ராப்ளம் தான். அதனால் எந்த அளவு மீன்ஸ் மோஸ்ட்லி வந்து இதெல்லாம் இஷ்யூஸ் இல்லை. ஏன்னா சேல்ஸ் நல்லா இருக்குது, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே டவுன் ஆயிருக்கு. அதனால தான். I hope உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. மார்ச் 2023ல சேல்ஸு 4900 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4927 ஆயிருக்கு. அடுத்தது 4600 க்ரோர்ஸ் மீன்ஸ் இங்கே டவுன் ஆயிருக்கு. அதே இப்போ இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க. ட்ரில்லிங் 12 மந்த் இது ப்ரீவியஸில் இருக்கிறது எல்லா இயரி கம்பேரிசன் பண்ணாலும் ஆல்மோஸ்ட் இங்கே ஆல் டைம் ஹையில் தான் 5175 க்ரோர்ஸ். இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான, நல்லா கவனிச்சிங்க, ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஆல் டைம் ஹையில் வந்து இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து சாரி சேல்ஸ் வந்து இங்கே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் நம்ம நெட் ப்ராஃபிட் பார்த்தாலும் இங்கேயுமே கிளியராக புரியும். மார்ச் 2023ல 330 க்ரோர்ஸ் இருந்துச்சு, 346 க்ரோர்ஸ், இப்போ 249 க்ரோர்ஸ் இது. அடுத்தது மார்ச் 2025 இருக்குது. அதே இப்போ ட்ரெயிலிங் 12 மந்த்தில் பார்த்தீங்கன்னா 206 க்ரோர்ஸ் தான் இருக்குது. மீன்ஸ் இங்கே டவுனாக இருக்குது. I hope கிளியராக புரியும். குவார்டர் ரிசல்ட் எப்படி சொல்லியிருந்தேன், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே டவுனாக இருக்குன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தான் இதுலேயுமே கிளியராக பார்க்க முடியும். இங்கே 10% ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 9% ஆயிருக்கு. அதுக்கடுத்து இப்போ 7% ஆயிருக்கு. I hope கிளியராக புரியும். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே டவுன் ஆனதால தான் ஃபைனலாக வந்திருக்கிற நெட் ப்ராஃபிட் இங்கே டவுன் ஆயிருக்கு. அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. சேல்ஸ் ஒருவேளை டவுன் ஆயிருந்துச்சுன்னா மீன்ஸ் அதுதான் மீன்ஸ் ரொம்ப அதிகமாக டீட்டெயிலாக பார்த்தாகணும். I hope கிளியராக புரிஞ்சிருக்கும். அண்ட் பேலன்ஸ் ஷீட்லேயுமே ஈக்விட்டி கேபிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே ஓரளவுக்கு இங்கேயுமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. மார்ச் 2023 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 23ல இருந்துச்சு ஈக்விட்டி கேபிட்டல். ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆகி 46ல இருக்குது. இதுவும் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா 100க்குள்ளே இங்கே நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா இது ஒரு பாசிட்டிவான விஷயம் கூட சொல்லலாம். அண்ட் சேம் டைம் இன்வெஸ்டர் செக்ஷன்ஸில் இதுவுமே ஒரு அட்வான்டேஜ் தான் சொல்லலாம். பப்ளிக் கிட்ட வெறும் ஜஸ்ட்டு இங்கே 33% தான் ஸ்டேக்ஸ் இருக்குது. மீதி இருக்கிற ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 65+ பர்சன்ட் ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு மோஸ்ட் அட்வான்டேஜ் தான். I hope கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரவுண்டிங் பாட்டம் கிடச்சிருக்கு. அண்ட் சேம் டைம் பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் வால்யூமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 2.09 மில்லியன் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான இங்கே வால்யூம் இருக்குது. அண்ட் இந்த ஸ்டாக்குமே எடுத்தோன்னே ரேலி தருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா மேபி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா பிரேக் அவுட் ஆனதுமே ரொம்ப அதிகமாக வந்து மீன்ஸ் க்ளோசிங் ஆகலை, அது கிளியராக புரியுது. ஒருவேளை இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இங்கேருந்து மீன்ஸ் அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்ஸுமே மேபி அப்கமிங் டைம்ஸில் பார்க்கலாம். ட்ரேடர்ஸ், என்னுடைய யூடியூப் மெம்பர்ஷிப்புமே இருக்குது, நீங்கள் அதுலேயுமே ஜாயின் பண்ணலாம். பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா எங்கே என்ட்ரி எடுக்கணும், எப்போ ப்ராஃபிட் புக் பண்ணணும், எங்கே எஸ்எல் ப்ராப்பராக வைக்கணும், அது எல்லாத்தையுமே நான் அங்கேயுமே ஷேர் பண்ணுறேன். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். என்னோட டெலிகிராம் வந்து சேனலுமே இருக்குது. பெஸ்ட்டான சேட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும், டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த ரெண்டு பெஸ்ட்டான பிரேக் அவுட் ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம் ட்ரேடர்ஸ். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.